நீங்க எப்படிதான் இருப்பீங்களா, உங்களுடைய கட்டமைப்பு என்ன, உங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் என்ன, இதை பற்றி தெரிந்து கொள்ளணும். அந்த கர்மா வந்து அதை தான் ஃபோக்கஸ் பண்ணும். அப்ப அதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு தான் நாம் jathagam பார்க்க வேண்டும். நிறைய பேர் நினைச்சிருக்காங்க, எனக்கு வாழ்க்கையில பிரச்சனை, இன்னைக்கு ஜோசியமே அப்படிதான் ஆகிப்போச்சு. பிரச்சனைனா ஜோசியம், பிரச்சனை தீர்த்துட்டாருன்னா அவர் நல்ல ஜோசியர், பிரச்சனை தீர்க்கலன்னா அவர் கண்டபடி திட்ட வேண்டியது. அதனால நம்ம ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடலாம். அவங்க எப்படியோ போயிட்டு போறாங்க, நம்ம ஒரு மைண்ட் செட்டு. ஜோசியம் என்பது என்ன? என்னை பற்றி தெரிந்து கொள்ளுதல், என்னுடைய கட்டமைப்பை பற்றி தெரிந்து கொள்ளுதல், நான் எப்போது எந்த மாதிரியான செயல்பாடுகள் செய்வேன்னு தெரிந்து கொள்வது, எனக்கு எந்த மாதிரியான சூழ்நிலைகள் அமையும்னு தெரிந்து கொள்வது, என்னுடைய பிளாட்ஃபார்ம், என்னுடைய ஸ்டேஜ் என்ன, நான் எந்த களத்தில் நிற்க போகிறேன், அப்படி அந்த களத்தில் நின்னா என்னுடைய திறமை, என்னுடைய எஃபிசியன்சி லெவல் எப்படி இருக்கும், அப்ப அந்த எஃபிசியன்சி லெவலுக்கு நான் போலாமா, டிரைவிங் ஆகலாமா, இல்லை வேண்டாம், நமக்கு அந்த எஃபிசியன்சி இல்லை, அதுக்குள்ள போக வேண்டாம், நம்ம நிறுத்திக்கலாமா, இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஜோதிடம் பார்ப்பது சிறப்பு. இப்போ சொன்ன மாதிரி நிறைய கிரகங்களுக்கு, எல்லா கிரகங்களுக்குமே பாசிட்டிவ் நெகட்டிவ் உண்டு. அதே மாதிரி தானே ராகுக்கும் நெகட்டிவ் உண்டு, பாசிட்டிவ் உண்டு. 12ஆம் பாவத்தை எடுத்துக்கலாம். இருக்கிறதுலே அது கொஞ்சம் அட்ராக்ஷனான பாவம், அயன சயன போகம் பாவம். ஏன்னா ராகு பேசுறாரு பாபு அப்படின்னு உடனே எல்லாம் 12ஆம் பாவத்தை நோக்கி தான் பயணம் போவாங்க. அப்போ அயன சயன போகம் அப்படின்னு எடுத்துக்கக்கூடிய இந்த 12ஆம் பாவத்தில் எடுத்த உடனே முதல் விஷயம் வந்து தண்ணி போடுவாங்க, இல்லீகல் கான்டாக்ட்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்.
ராகு 12ல இருக்காங்களா ஐயா?
ராகு, ஏன்னா அயன சயன போகத்தில் ராகு.
ராகு. ஓகே ஓகே.
12ஆம் பாவம்ன்றது வந்து ஒரு ஜாலியான ஒரு பாவம், அனுபவிக்கக்கூடிய பாவம், அனுபவித்தல்.
ம்.
அதுல ராகு உட்கார்ந்தானா இந்த மாதிரி அனுபவிப்பாங்க அப்படின்னு எடுக்கிறத விட அதே 12ஆம் பாவத்துக்கு வேற விஷயங்கள்லாம் இருக்கு.
ஓகே.
வெளிநாடு பயணம், பிரத்தியாரிடமிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், ரெஸ்பான்ஸ், பியூட்டிஃபுல்லான ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். நீங்க எந்த விதமான ஆக்டிவ், நிறைய பேர் 12ஆம் பாவத்தினுடைய தொடர்பு இல்லாமல் வெளிநாடு போயிருக்கவே முடியாது. அதான் வெளிநாடு போனவங்களுக்கெல்லாம் 12ஆம் பாவம் நான் சொல்ல வரல. 12ஆம் பாவத்தில் ராகு இருக்கிறவங்களுக்கு ராகு திசை நடந்தா கண்டிப்பா ஃபாரின் அனுப்பிவிடும் மேக்சிமம் பேருக்கு. நான் சொல்றது பாசிட்டிவ். ஐயா இல்லையா, நான் நீங்க சொல்ற மாதிரி நான் இருக்கிறேன் அப்படின்னா அதற்கு நம்ம பார்ப்போம். இப்போ ராகுடைய நெகட்டிவ் என்ன செய்யுன்றது அதை நம்ம பார்ப்போம். இது ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். அதே போல இந்த ராகு அப்படின்றது மட்டும் ஏதோ நம்மளை குறி வச்சு நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு வந்துட்டான்டா அப்படின்றதெல்லாம் இல்லை. எல்லா கிரகத்தை போல அதுவும் இருக்கும். இப்ப திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வருகிற பொழுது இது எதனால் தீர்மானிக்கப்படுகிறது? நான் ஏன் அந்த நட்சத்திரத்தில் பிறக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. ஒன்று, ஏன்னா ராகு நட்சத்திரம் ஏன் அந்த அப்படின்னு பார்க்கிற பொழுது இது இப்போ ஒரு சார்ட் ஒன்று போடுறேன், இதனுடைய அடிப்படையில் தான் அவங்களுடைய பிறப்பு இருக்கும்.
நேயர்கள் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து ஐயாவை தொடர்பு கொண்டு பேசலாம். கால் பண்ண வேண்டிய நம்பர் 7339444035. இந்த நம்பருக்கு தான் நீங்கள் கால் பண்ணணும். ஐயா நிறைய பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க. உங்களுடைய ஃபேஸ்புக்கில் போடுற பதிவுலாம் படிப்பேன் அப்படின்னு வடிவேல் ரங்கசாமி போட்டிருக்காரு. நீங்கள் சொல்கிறது கரெக்டாக இருக்குது சார்னு சொல்லிட்டு விக்ரம் போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து கலைவாணி அப்படின்னு ஒருத்தவங்க வந்து எதிர்பார்த்து கொண்டிருந்த சந்தர்ப்பம் அமைந்துள்ளது, உங்களின் ராகு சார்ந்த விஷயங்களை மென்மேலும் காண ஆவலுடன் இருக்கிறோம், வணக்கம் ஐயா அப்படின்னு போட்டிருக்காங்க.
கமெண்ட் பண்ணவங்க அனைவருக்கும் நன்றி. இப்போ இதுல வந்து முக்கியமா ராகு அப்படின்னு ஒரு பெரிய டைட்டில் போட்டுக்கலாம். நானே இந்த ராகுக்கு வால்லாம் கொடுத்துட்றேன். பாம்பு போட்டுருவாங்க, அந்த பாம்பையும் போட்டுருவோம். 5 தலை நாகம் ராகு. இந்த ராகு இப்போ திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்தில் நான் பிறப்பெடுக்கிறேன். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஜனனம் திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரக்காரர்களினுடைய தாய் ஜாதகமாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள். ஃபர்ஸ்ட் தாயை பத்தி பேசுறேன். தாய் ஜாதகமாக எடுத்துக்கொண்டால் இந்த தாயினுடைய 9ஆம் பாவம், 9ஆம் பாவத்தை சார்ந்தோ அல்லது 5ஆம் பாவத்தை சார்ந்தோ தான் இந்த நட்சத்திர அமைப்புகள் அமையும். இந்த ஜனனம் உருவாகணும்னா அப்பா அம்மா கண்டிப்பா வேணும். அப்போ இந்த ராகு எங்கிருந்து டிராவல் ஆகி வராரு அப்படின்னா, ஒண்ணு அம்மாவினுடைய 9ஆம் பாவம் அல்லது அம்மாவினுடைய 5ஆம் பாவம், லக்ன ராசி, இந்த நாளை சார்ந்துதான் இவங்களுக்கு இந்த ஸ்டார் அமையும். அப்படி இல்லைன்னா அப்பாவினுடைய ஜாதகத்துல இதே 5 9 அவங்களுடைய லக்னம் ராசி, இதை சார்ந்துதான் இவங்களுக்கு இந்த அமைப்பே வரும். அப்போ நீங்க திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரமாக பிறப்பெடுத்தால் அதற்கு முதல்ல நம காரணம் இல்லை. இது எங்கிருந்து வருகிறது?
ஓ
தாய் தந்தையரிடமிருந்து வருகிறது. சரி, இப்போ 9ஆம் பாவத்தில் ஒருவருக்கு ராகு இருக்கிறது. இது 9ஆம் பாவம்னு வச்சுப்போம் மேசத்துக்கு.
ம் ம்
இந்த 9ஆம் பாவத்தில் ராகு இருக்கிறார், நம்மால் இருக்கிறார், நம்ம லவர் இங்க 9ஆம் பாவத்துல இருக்கு. இந்த 9ஆம் பாவத்துல இருந்தோன்னு பயந்துருவாங்க.
9 ராகு.
9இல் ராகு சார், பாக்கியஸ்தானத்துல ராகு அப்படின்னா இதுல ஒரு அற்புதமான ஒரு விஷயம் நடக்கும்.
ம். ம்.
நிறைய பேர் அதை பார்த்து உள்ளுக்குள்ள சிரிப்பாங்க பாருங்க. இவங்க தாத்தா எப்ப இருந்தாரு, அவர் இறந்து போயிட்டாரு.
ம். ம்.
இவர் யார் பேர்லயோ ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கிறாரு.
ம்.
அந்த ப்ராப்பர்ட்டி இவனுங்க யோசிக்காத இருக்கும்போது அதுக்கு டாக்குமெண்ட் இவங்க கையில வந்து மாட்டி அந்த ப்ராப்பர்ட்டி விற்பாங்க. எதிர்பாராத பணவரவு யார் மூலியமாக? மூலம் மூலியமாக.
ஓ.
அப்பா ஒரு ஷேர் மார்க்கெட்ல காசு போட்டிருப்பாரு, தெரியவே தெரியாது. மெச்சூர் ஆகி வீட்டுக்கு லெட்டர் வரும்.
ஓகே.
இன்சூரன்ஸ் போட்டவங்க நிறைய பேருக்கு கையில தெரியவே தெரியாது. இந்த மாதிரி மறைமுகமான நம்மளுடைய மூதாதையர்களுடைய ப்ராஃபிட்டபிள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளை நம்ம எடுத்துக்கலாம். இதுல இன்னொரு ஒரு விஷயம், இப்ப நீங்க பிறந்ததற்கு உண்டான அமைப்பு சொன்ன இல்லையா, இப்ப சுவாதி சதயம்,
ம். அங்கே அங்கே கீழே அழிச்சிக்கோங்க.
இப்போ இந்த திருவாதிரை சுவாதி சதயம் இந்த 3 நட்சத்திரம் நான் சொன்ன மாதிரி அவர்களுடைய தாயினுடைய 9ஆம் பாவமோ 5ஆம் பாவமோ அல்லது தந்தையினுடைய 9ஆம் பாவமோ 5ஆம் பாவமோ லக்ன ராசியினை சார்ந்துதான் உங்களுடைய இந்த அமைப்பு வரும். அப்ப என்ன அர்த்தம்? இது உங்களுடைய தாய் தந்தையரிடமிருந்து வருகிறது. அப்போ நீங்க பிறந்த jathagam, உங்களுடைய தாய் தந்தையினுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சீங்கன்னா இந்த ராகுவுடைய டிராவலை நீங்களே புரிஞ்சுக்கலாம். ராகு என்பவன் தாய் வழி பாட்டனார் உறவுன்னு ஜோதிடத்துல சொல்லியிருக்கு.
ம்.
அப்போ நம்மளுடைய டிஎன்ஏ சிஸ்டம் உங்களுடைய வழி வழியாக வரக்கூடிய பாரம்பரியமாக வரக்கூடிய உடல் அமைப்பிலிருந்து, குணாதிசயங்கள்ல இருந்து, உங்களுடைய உணவு முறைகள்ல இருந்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பவர் ராகு. தந்தையினுடைய விந்து மூலியமாக இந்த ராகு பயணப்பட்டு நம்ம கிட்ட வந்து சேரும். நம்மளை உருவாக்குறதே ராகு தான். தந்தையினுடைய, இந்த குழந்தையினுடைய தந்தையினுடைய தாயினுடைய விஷயங்களை நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பவரே ராகு தான். இப்ப கர்மா அப்படின்றதுக்குள்ள வந்துடணும். இந்த கர்மா அப்படின்னா என்ன? கர்மானா பயமுறுத்துறாங்க, நிறைய பேர் பயமுறுத்துறாங்க. கர்மானா சார், கர்மானா பயம், கர்மானா என்ன? ஐயோ அது ஏதோ பெரிய விஷயம், நீ எந்த ஒரு செயல் செஞ்சாலும் கர்மா, ஏதாவது இவங்களுக்கு பதில் தெரியலன்னா கர்மா. ஆனா கர்மான்றது என்ன? கர்மான்றது வேற ஒண்ணும் இல்லை சார், இந்த கட்டம் தான் கர்மா. நீங்கள் யார், நீங்கள் எவ்வாறாக இருப்பீர்கள், உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும், உங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், எல்லாம் அடங்கிய ஒரு பெட்டகம் இந்த ராசி கட்டம்.
ஒரு மிகப்பெரிய பெட்டகம் இந்த ராசி கட்டம். உங்களுடைய எல்லாத்தையும் ஒரு சூட் கேஸ்ல போட்டு எப்படி கையில கொடுப்பாங்களோ அந்த மாதிரி இந்த 12 கட்டத்துல உங்களுடைய அமைப்பு எல்லாத்தையும் போட்டு இதுல கொடுத்துட்றாங்க. இதுல உங்களுடைய தந்தையார் யார், தாயார் யார், உங்களுடைய மனைவி என்ன, உங்களுடைய கலத்திரம் என்ன, உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் பிறக்கும், எல்லா விஷயத்தையும் இந்த கட்டத்துல சொல்லும். இதுல அடைவு பெற்றிருக்கக்கூடிய கிரகங்கள் விளக்கும். ஆனால் ராகுவினுடைய தன்மை மட்டும் உங்களுடைய மூலத்தில் என்னவெல்லாம் இருந்ததோ, உங்கள் தந்தை, அவருடைய தந்தை, அவருடைய தந்தை, அவருடைய தந்தைன்னு 7 தலைமுறை சொல்றான். 7 தலைமுறையில் என்னென்ன விடயங்கள் இருந்ததோ அத்தனையும் உங்கள் தந்தை மூலமாக உங்களிடம் வந்து சேரும். இந்த கர்மாவில மிகப்பெரிய முக்கியத்துவம், மிகப்பெரிய பங்களிப்பு ராகுக்கு உண்டு. ஏன்னா அவர் தான் இதை டிராவல் பண்ணி கொண்டு வந்து சேர்க்கிறார். இது இப்படித்தான் அமையும். உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? இந்த 12 கட்டம் என்ன சொல்லுதோ அப்படிதான் உங்களுடைய வாழ்க்கை அமையும். உங்களுடைய தன்மை இருக்கும். இதுக்கு எப்படி நீங்க பொறுப்பு எடுத்துட்டு நீங்க அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சி மனசு கஷ்டப்படுறதுல என்ன அர்த்தம் இருக்குது? எதற்காக இந்த லைவே நான் கொடுக்குறேன்னு சொன்னோம்னா, நீங்க முதல்ல அக்செப்டன்ஸ்குள்ள வரணும். இது இயல்பாக நிகழ்ந்தது. இப்ப நான் 9ஆம் பாவத்தை சொன்னேன். சொத்து வருகிறது, வருமானம் வருகிறது, எல்லாம் வருகிறது. கூடவே அவருடைய குணாதிசயம் சேர்ந்து தானே வரும். அது மட்டும் வேணாம்னா எப்படி? அவர் நல்லவர்களோ கெட்டவர்களோ அதை பத்தி நம்மளுக்கு இல்லை. ஆனா அந்த கேரக்டர்ஸ் டிராவல் ஆகும். அவருடைய குணாதிசயம் வரும், மூலம் வரும், அவர்களுடைய ரத்த தன்மையே வரும். OB positive, sorry O positive, B positive, A positive, 8 வகையான ரத்த தன்மைகள் இருக்கிறது. இந்த 8 வகையான ரத்த தன்மைகள்லையும் உங்களுடைய அதுதானே அப்பா கிட்ட இருக்கிற ரத்தம் நமக்கு வந்துடும். சில சமயம் அப்பாவும் அம்மாவும் மிக்ஸ்அப் ஆகுறாங்க. இந்த 2 பேரினுடைய ரத்த வகையும் மிக்ஸ்அப் ஆகி நம்மளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இது மாதிரி வரக்கூடிய விஷயங்கள் தான் கர்மாவே தவிர, இவர் பூர்வ புண்ணியத்துல செஞ்ச விஷயம், பாவம் புண்ணியம் இதெல்லாம் அல்ல கர்மா. இதான் கர்மா. உங்களுடைய கட்டமைப்பு என்ன, அதான் கர்மா. அப்படிதான் நீங்க செயல்படுவீங்க. உலகம் என்பது நாடக மேடை, நாம் அனைவருமே நடிகர்கள். இது யதார்த்தமாக ஒருவர் சொன்ன விஷயம். ஆனா இதுதான் உண்மை. இதில் மிகப்பெரிய விஷயங்கள் பொதிந்திருக்கிறது. இது நீங்க எடுத்துருக்கிற போது இந்த விஷயத்தை கொஞ்சம் ஆழ்ந்து பாருங்க. உலகம் என்பது நாடக மேடை, நாம் அனைவருமே அதில் நடிகர்கள் மட்டுமே. நீங்க ஸ்டோரியை மாற்ற முடியாது, ஆக்டிங்கை மாற்ற முடியாது, எதையும் மாற்ற முடியாது. நடிச்சுட்டு கீழே இறங்கலாம், அவ்வளவுதான். நீங்க எப்ப ஆரம்பிக்கணும், எப்ப முடிவு பண்ணணுன்றதை அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க. பிறப்பையும் நான் முடிவு செய்வதில்லை, இறப்பையும் நான் முடிவு செய்வதில்லை. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க எடுத்துக்கிடும் போது அக்செப்டன்ஸ் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அந்த அக்செப்டன்ஸுக்கு உங்களுக்கு சொன்ன இன்னொரு வார்த்தை தான் கர்மா. இப்ப நீங்க ஒரு பெரிய சிரமத்துல இருக்கீங்க, கஷ்டத்துல இருக்கீங்க, தொழில் ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ அல்லது மன ரீதியாகவோ குடும்ப ரீதியாகவோ இருக்கிற பொழுது நாங்க வந்து எது சொன்னாலும் உங்களுக்கு அக்செப்ட் ஆகாது. இப்ப நீங்களே சொல்லுங்க, இது ஒன்றும் பண்ண முடியாதுமா, இது உங்களுடைய கர்மாப்பா, நீங்க பாத்துக்கங்கப்பா, இல்லை நீங்க பாத்துக்கங்கம்மா அப்படின்னு சொல்லுகிற பொழுது உங்களுக்குள்ளே ஒரு அக்செப்டன்ஸ் வந்து, ஆமா கர்மா, சரி ஆமா கர்மா, நம்ம என்ன பண்ணுவோம் கர்மா. ஏன்னா எல்லா மனிதர்களுக்கும் ஒரே ஒரு விஷயம் ஒன்று உண்டு, இந்த அகங்காரத்தை தூண்டக்கூடிய ஒரு விஷயம். என்ன சொல்லுவாங்கன்னா, I am not responsible அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா அவங்க தப்பிச்சுட்டாங்கன்னு அர்த்தம். இது பிலாசபியா சொல்ல, பொதுவாக சொல்றேன். இதற்கு காரணம் நான் இல்லைன்னும் போது அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். அதனால நாங்கள் கர்மான்னு சொல்றோம். Because you are not responsible for your action, the karma is responsible, so you are not responsible, so you are postponing, you are delivering all the act, you வேற ஆளுக்கு மேல போட்டுறது. அப்படிப்பட்ட விஷயம் தான் இந்த கர்மா. ஆனால் கர்மா என்பது, சார் கர்மா அப்போ உண்மை இல்லையா? நிச்சயமான உண்மை, சத்தியமான உண்மை. ஏன்னா கர்மா தான் உங்களுடைய ரூட் காஸ். நீங்கள் இந்த மாதிரியான செயல்பாட்டுக்குள் வர வேண்டும். உங்களுடைய நிலை எப்படி இருக்கும், உங்களுடைய கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும் டிசைட் பண்றது தான் கர்மா. அந்த கர்மாவுடைய சேனல் ரூட் காஸ் ராகு. அந்த கர்மாவோட ரூட் காஸ் வந்து ராகு. இப்போ நம்ம கர்மா என்னன்னு பார்த்துட்டோம், ராகுவை பத்தியும் ஓரளவு கொஞ்சம் சொல்லிட்டோம். இப்ப ராகுவினுடைய தன்மைகளை பார்க்கிற பொழுது